ஓம் சரவணபவ. வணக்கம். அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வியை எனக்கு வாழ்வியல் கல்வியாக ஒவ்வொரு ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சய லக்ன பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடும் வீடியோக்களுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ், லைக், ஷேரை கொடுங்க. அட்சய லக்ன பத்ததி முறையில் நான் ஆய்வு செய்து போடும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா வந்து இங்கே இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இங்கே பார்க்கக்கூடிய ஜாதகமானது ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட கொடுத்தாங்க. அந்த ஜாதகர் வந்து அடிவயிறு சம்மந்தப்பட்ட அறுவை சிகிச்சைக்கு போயிட்டுருக்காரு அப்படின்றதுக்காக. அது ஏன் போனார் அப்படின்றத வந்து நம்ம அட்சய லக்ன பத்ததி முறையில் எளிமையாக எப்படி எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ கொடுக்கப்பட்ட ஜாதகமானது ஒரு முப்பத்தேழு வயது பெண்மணியினுடைய ஜாதகம். அவரோட பிறப்பு லக்னமாக வந்தது ரிஷப லக்னம். பிறப்பின் ராசியாக வந்தது வந்து மீனராசி, பூரட்டாதி நாலாம் பாதம். இப்போ முப்பத்தி ஏழு வயது இப்போ அவங்களுக்கு. நம்ம அட்சய லக்ன பத்ததியின் அடிப்படையே என்ன அப்படின்னா வயதுக்கேற்ப லக்னமும் ராசியும் வளரும் தான். இப்போ அதுபடி வந்து இவங்களுக்கு முப்பத்தேழு வயதுக்குரிய அட்சய ரா லக்னமாக போயிட்டு இருந்தது வந்து கன்னியா லக்னம். அதன் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா புதன் பகவான். அவர் கன்னியா லக்னத்திலேருந்து ஆறாம் வீடாகிய கும்ப வீட்டில் இருக்கார். அப்போ லக்னாதிபதி ஆறில் இருக்கிறது அப்படின்றது வந்து இந்த பத்து வருட காலமும் ஜாதகர் வந்து ஒரு பிரச்சனையை சந்திக்கணுன்றதை நமக்கு இங்கே தெரிஞ்சிருச்சு. அப்போ அதே புதன் பகவான் தான் வந்து பத்தாம் வீட்டுக்கு அதிபதி. பத்தாம் வீடு அப்படின்றது கன்னியா கன்னியா லக்னத்துக்கு பத்துன்றது மிதுன வீடு. அப்போ அந்த பத்தாம் அதிபதியும் புதன் பகவான் ஆறில் இருக்கார். பத்து அப்படின்றது நம்ம ஒரு அழுத்தம் அப்படின்னு சொல்லுவோம். ஆறு இப்போ பா உடல் பாகங்களில் வந்து ஆறுன்றது வந்து அடிவயிறு. இப்போ அந்த அழுத்தம் போய் அந்த அடிவயிறில் இருக்குது. அப்போ இந்த பத்து வருட காலமும் அந்த அடிவயிறு சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் வந்து அவர்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி இருக்காதுன்றது வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த காலகட்டங்கள்லாம் ஏன் ஆப்ரேஷன் வந்தது அப்படின்னு தான் பார்ப்போம். அப்போ இப்போ இவங்களுக்கு இந்த லக்னத்தில் இயக்கக்கூடிய நட்சத்திர புள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்தம் ஒன்று. அதன் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோன்னா சந்திர பகவான். அவர் எங்கே இருக்கார்? கன்னியால அட்சய லக்னமான கன்னியா லக்னத்துக்கு ஏழாம் இடமான மீனத்தில் இருக்கார். அப்போ இப்போ நடப்பு அட்சய ராசி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அட்சய ராசி அவங்களுக்கு இப்போ என்ன போயிட்டுருக்குன்னா மேஷ ராசியில் கேது பகவான் திசை நடந்துகிட்ருக்கு. இப்போ இந்த கேது பகவான் எங்கிருந்து அந்த திசையை நடத்துகிறாரு அப்படின்னா அட்சய ராசிக்கு ஆறாம் வீடான கன்னி ராசி கன்னி வீட்டிலேருந்து நடத்துகிறார். அப்போ அடிவயிறுன்றது ஆறாம் பாவத்துக்கு அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்குறப்ப அது எட்டுன்ற இடமா வரும். கும்பத்துக்கு கன்னின்றது எட்டு. அப்போ அடிவயிறுக்கு வந்து அது ரொம்ப அதி தீவிரமாக அந்த இது நிகழ்வு இருக்குது. ஆனால் ஏன் ஆப்ரேஷன் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த காலகட்டங்களில் அந்த நட்சத்திராதிபதி அட்சய லக்னத்தை இயக்கக்கூடிய நட்சத்திராதிபதி சந்திர பகவானை கேது பகவான் சமசப்தமாக பார்த்துட்டார்.
அப்போ அவருக்கு இந்த காலகட்டங்கள் சுபமில்லாத தன்மையை தான் காட்டுது. அடிவேர் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்றது தான் வந்து காட்டுது. அப்போ கோச்சார அமர்வுகளையும் இப்போ நம்ம கணக்கில் எடுத்துட்டோம் அப்படின்னா, கோச்சாரத்தில் கேது பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவர் கன்னியா வீட்டில் தான் இருக்கார். அப்போ ராகு பகவான் வந்து மீன வீட்டில் இருக்கார். அப்போ இது வந்து கூடுதலாக இந்த நிலையை வந்து ஊர்ஜிதப்படுத்திடுச்சு. அதனால் வந்து இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு வந்து அடிவேறு சம்மந்தப்பட்ட அறுவை சிகிச்சை வந்துடுச்சு. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த ஒரு கட்டி ஒன்று வயிற்றுலேருந்து இந்த காலகட்டங்களில் எடுத்திருக்காங்க. அப்போ கேது பகவான் திசை, கேது பகவானாலே கட்டி, அதுவும் வந்து இங்கே கிளியராக துல்லியமாக வந்துடுச்சு. இதுதான் நிகழ்வு. இப்போ இந்த கடினமான காலங்களை அவங்க எப்படி கடக்கிறதுக்கு எது வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கேது பகவான் அப்படின்னாலே வந்து விநாயகப் பெருமான். இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, புதன்கிழமை புதன்கிழமை வருங்கின்ற யமகண்ட வேளையில் பெருமாள் கோயில், அவர் வீட்டுக்கு அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலில் ஒரு தனி விநாயகப் பெருமான் சன்னதி இருக்குது அப்படின்னா அங்கே போயிட்டு அந்த யமகண்ட வேளையில் முழுவதுமாக அமைதியாக உட்காந்து அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு வர்றது வந்து ஒரு நல்ல பக்கபலமாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் அவங்க வந்து ஒரு பூமுடி கொடுக்கறதும் ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். அதே போல் ராகு பகவான் கேது பகவானாலே பித்ருக்கள் அப்படிம்பாங்க. இவங்க என்ன பண்ணலான்னா, தாய் வழி தாத்தா பாட்டி, தந்தை வழி தாத்தா பாட்டி, அந்த முன்னோர்கள் இருப்பாங்க. அவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் ஆசீர்வாதங்கள் வாங்கலாம். இல்லாத பட்சத்தில் அவங்கள நினச்சி இவங்க வந்து பிரார்த்தனை பண்ணி அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு ஆசீர்வாதங்களை வாங்கலாம். இது வந்து இந்த கடினமான காலகட்டங்களை வந்து கடக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் இந்த ஜாதகர் விரைவில் உடல்நலம் பெற கிரகங்கள் வழிவிடட்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை நானும் பிரார்த்திச்சுக்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே போல் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்வின் நிகழ்வுகளை வந்து துல்லியமாகவும் எளிமையாகவும் ஆய்வு பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு என்ன தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் அக்ஷய லக்ன பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிவிட்டு, இந்த வீடியோவை உங்களுடைய பொன்னான நேரத்தை உபயோகப்படுத்தி பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். மீண்டும் அக்ஷய லக்ன பத்ததி முறையிலான ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.